வணக்கம். நல்லாதனார் இயற்றிய திரிகடுகம் பாடல் 44. விருந்தின்றி உண்ட பகலும் திருந்திழையார் புல்லப்புடை பெயராக் கங்குலும் இல்லார்கொன்று ஈயா தொழிலகன்ற காலையும் இம்மூன்றும் நோயே உரனுடையார்க்கு. விளக்கம்: விருந்தினர் வருகையில்லாத பகல் உணவையும் துணையின்றி தனித்திருக்கும் இரவையும் வறியவருக்கு உதவி செய்யாத காலை பொழுதையும் அறிவுடையவர் விரும்புவதில்லை. பயன்தூக்கார் செய்த உதவி நயன்தூக்கின் நன்மை கடலினும் பெரிது. பயனை எதிர்பாராமல் செய்த உதவி கடலை விடவும் பெரியது என்பது வள்ளுவர் வாக்கு. நல்ல நிலையில் வாழ்ந்து வந்த அந்த மனிதர் தான் பணிபுரிந்த அலுவலகம் வேறு ஒரு நிர்வாகத்தின் கீழ் வந்ததால் வேலை இழக்க நேர்ந்தது. அந்த ஆண்டு அவர் பிள்ளை 12ஆம் வகுப்பு முடித்து கல்லூரி படிப்பில் சேர இருந்தான். வேலை தேடி அலைவது ஒரு புறம், தன் மகனுக்கு நல்ல கல்லூரியில் இடம் தேடுவது மறுபுறம் என மனிதர் சற்றும் சோர்வின்றி அலைந்து கொண்டிருந்தார். அவர் மனைவியோ, நாம் அனைவருக்கும் நல்லதுதானே செய்திருக்கிறோம், நமக்கேன் இப்படி ஒரு நிலை என்று புலம்பினாலும் புன்னகைத்து அவளுக்கு ஆறுதல் கூறுவார். நல்ல மதிப்பெண் பெற்றிருந்ததால் கல்லூரியில் அவனுக்கு இடம் கிடைத்தாலும் சில முக்கிய செலவுகளுக்கு அவனுக்கு 50,000 ரூபாய் பணம் தேவைப்பட்டது. அவர் மனைவியோ நகையை விற்று பணம் திரட்டலாம் என்று கூற அவருக்கும் அதை தவிர வேறு வழி தெரியவில்லை. அப்போது அவர் மகனுடன் அவன் வயது கொண்ட ஒரு இளைஞன் வீட்டிற்கு வந்தான். மகனின் நண்பன் என நினைத்து அவரும் சாதாரணமாக வரவேற்று இதோ வருகிறேன் என்று சொல்ல புறப்பட இருந்தார். ஆனால் அவனோ, நான் உங்களைத்தான் பார்க்க வந்தேன் என்றான். என் தந்தை உங்களை காண வேண்டும் என்றார், அதனால் உங்களை அழைத்துச் செல்ல வந்தேன் என்றும் கூறினான். ஒரு பெரிய நிறுவனத்தின் பொறுப்பான பதவியில் அமர்ந்திருந்தார் அந்த இளைஞனின் தந்தை. இவரை கண்டதும் எழுந்து நின்று வரவேற்று அமரச் செய்து பேச ஆரம்பித்தார். உங்களுக்கு என்னை நினைவில் இருக்கிறதா என்று தெரியாது, ஆனால் நான் உங்களை என் வாழ்நாளில் மறக்க மாட்டேன். அப்போது என் மகன் 5ஆம் வகுப்பிலிருந்து 6ஆம் வகுப்பு சேர்ப்பதற்காக பள்ளிக்கு வந்திருந்தேன். பணப்பற்றாக்குறையில் தவித்த நேரம் எவ்வளவோ மன்றாடியும் பள்ளி நிர்வாகம் கட்டணத்தை குறைக்க மறுத்தார்கள். மனமுடைந்து நான் திரும்ப இருந்த நேரம் நீங்கள் என் நிலையை கண்டு உடனடியாக எனக்கு உதவி செய்தீர்கள். என்றாவது பணத்தை திருப்பித் தர உங்கள் தொடர்பு எண்ணையும் முகவரியும் கேட்டபோது நீங்கள் சிரித்துக்கொண்டே, நீங்கள் நல்ல நிலைக்கு நிச்சயம் வருவீர்கள், அப்படி வரும்போது கஷ்டப்படும் பிள்ளைகளுக்கான படிப்புச் செலவை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள், அதுவே போதும் என்றீர்கள். நீங்கள் நம்பினாலும் சரி நம்பாவிட்டாலும் சரி, உங்கள் வாக்கு பலித்தது. விரைவில் என் குடும்பம் நல்ல நிலைக்கு வந்தது. நீங்கள் சொன்னது போலவே நான் பிள்ளைகளுக்கான படிப்பு உதவியை செய்து வருகிறேன். இன்று எங்கள் அலுவலகத்தில் வேலை கேட்டு வந்த விண்ணப்பத்தில் உங்களையும் உங்கள் சொந்த ஊர் பற்றிய விவரங்களையும் எல்லாம் பார்த்ததும் எனக்கு எல்லாம் நினைவுக்கு வந்தது. அது மட்டுமல்ல, என் மகனும் உங்கள் மகனும் ஒரே கல்லூரியில் சேர இருப்பதும் எனக்கு தெரிய வந்தது. மிக முக்கியமாக எங்கள் அலுவலகத்தில் நீங்கள் விண்ணப்பித்த பதவிக்கான எல்லா தகுதியும் உங்களுக்கு இருப்பதை நான் கண்டேன். உங்கள் வேலைக்கான கடிதத்தை உங்களிடம் நேரில் தரவே அழைத்து வரச் சொன்னேன் என்றார்.
மனமுவந்து செய்யும் உதவி மழைத்துளி அளவே இருந்தாலும் அது விருட்சமாகும் ஏதோ ஒரு விதைக்கு உயிர் நீராக கூடும் அல்லவா? இச்செய்யுள் சார்ந்த சிறிய கவிதை. எதிர்பார்த்து செய்யும் செயலை விடவும் எதிர்பார்ப்புகள் இன்றி செய்யும் செயல் சிறப்பான ஒன்றாகும். அடுத்த பாடல் மீண்டும் சந்திப்போம். மிக்க நன்றி.
தமிழ் இலக்கியம் வான் முட்டும், அதை கேட்டு ரசித்தால் மனதில் தேன் சொட்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.